இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி Ceylon Voice குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தர் ஆயிடுங்க. நாட்டின் தலைவர் அரசாங்கத்திற்கு தடைகளை ஏற்படுத்துகின்றார்-சரத்பொன்சேகா. பெண்களை வெளிநாடுகளுக்கு வேலைக்கு அனுப்புவதை எதிர்க்கிறேன் ஜனாதிபதி. அரசாங்க ஊழியர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கொடுக்கும் அரசாங்கம். மஹிந்தவிற்காக நான் வருவேன் மனம் திறக்கும் கோத்தாபய. வரவு செலவு திட்டத்தில் பெண்களை பாதுகாப்பும் எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. சம்பந்தன் தலைமையிலான குழு ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளது. வேலைவாய்ப்புகளை வழங்க துரித நடவடிக்கை எடுக்கப்படும் முன்னாள் ஜனாதிபதி. நாட்டின் தலைவர் அரசாங்கத்திற்கு தடைகளை ஏற்படுத்துகின்றார்-சரத்பொன்சேகா. நாட்டின் தலைவர் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு தடைகளை ஏற்படுத்தி வருவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத்பொன்சேகா இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு ஆசி வழங்காத நாட்டின் தலைவர் அரசாங்கம் ஊழல் செய்கிறது என்ற தவறான தோற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றார். இதனால் நாட்டுக்கு ஏற்படும் பாதிப்பை நாட்டின் தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும். தான் கூறுவதை அமைச்சர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என ஜனாதிபதி கூறியுள்ளார். ஜனாதிபதி இப்படி தொடர்ந்தும் செயற்பட்டால் அவர் கூறுவதை எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அத்துடன் ஜனாதிபதி பொலனறுவை மாவட்டத்தின் அபிவிருத்திக்காக மட்டும் பெருந்தொகை பணத்தை ஒதுக்குவது அநியாயமானது எனவும் சரத்பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். பெண்களை வெளிநாடுகளுக்கு வேலைக்கு அனுப்புவதை எதிர்க்கிறேன் ஜனாதிபதி. வெளிநாடுகளில் தொழில் புரியும் பெண்கள் உழைத்து நாட்டிற்கு அனுப்பி வைக்கும் பணத்தின் மூலமே சுகபோகங்களை அனுபவிக்கும் செல்வந்தர்கள் மட்டுமல்லாது ஆடம்பர வாகனங்களை பயன்படுத்தும் அரசியல்வாதிகள், அரச உயர் அதிகாரிகள் சுகமான வசதிகளை அனுபவித்து வருவதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தெரிவித்துள்ளார். சர்வதேச பெண்கள் தினத்தை முன்னிட்டு அனுராதபுரம் சல்காது விளையாட்டு மைதானத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். வெளிநாடுகளில் வீட்டு பணிப்பெண்களாக தொழில் புரியும் பெண்கள் மூலமே நாட்டுக்கு அதிகளவான அந்நிய செலாவணி கிடைக்கின்றது. எனினும் இப்பணத்தை அனுப்பி வைக்கும் தாய்மார், சகோதரிகள் பலரின் வாழ்க்கை கதைகள் சோகமானவை. வெளிநாடுகளுக்கு பெண்களை வீட்டு பணிப்பெண் சேவைக்கு அனுப்புவதை நான் தனிப்பட்ட ரீதியில் எதிர்க்கிறேன் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்க ஊழியர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கொடுக்கும் அரசாங்கம். அரச ஊழியர்களுக்கு உள்ளக விமான சேவை வசதியை வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவை இராஜாங்க அமைச்சர் நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையின் அனைத்து அரச ஊழியர்களுக்கும் உள்ளக விமான பயண வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய அரச ஊழியர்கள் உள்ளக விமானம் மூலம் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை, சீகிரியா, இரத்தினபுரி ஆகிய பிரதேசங்களுக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்வதற்கு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே நடப்பாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசாங்க ஊழியர்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மஹிந்தவிற்காக நான் வருவேன், மனம் திறக்கும் கோத்தாபய. நாடாளுமன்றத்திற்கு வரவோ மாகாண சபைகளுக்கு வரவோ எனக்கு எந்த ஒரு விருப்பமும் இல்லை. இருப்பினும் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குமாறு மாபெரும் கேள்வி நிலவுகின்றது என முன்னாள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோத்தாபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமிழ் பத்திரிகை ஒன்றுக்கு அவர் வழங்கிய விசேட செவ்வியில் தனது அரசியல் பிரவேசம் குறித்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் அமெரிக்காவிலிருந்து வந்து ஜனாதிபதி தேர்தலுக்காக பணியாற்றி ஜனாதிபதியாக மஹிந்த வென்ற பின்னர் மீண்டும் அமெரிக்காவிற்கு செல்ல தயாரானேன். அப்போது ஜனாதிபதி என்னை அழைத்து, நீங்கள் இராணுவத்தில் இருந்தவர் என்ற ரீதியில் நாட்டில் நிலவும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றதெனவும் அதற்காக பாதுகாப்பு செயலாளர் பதவியை ஏற்று பணியாற்றுமாறும் கூறினார். அதை நான் பொறுப்புணர்வுடன் ஏற்றுக்கொண்டேன். இன்றும் அதே போன்றதொரு கோரிக்கை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடமிருந்து கிடைத்து வருகின்றது. அதனால் அதையும் பொறுப்புணர்வுடன் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றும் பொறுப்பு எனக்கு இருக்கின்றதென நான் நம்புகின்றேன். அந்த பொறுப்பை நிறைவேற்ற நான் வருவேன் என குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்டத்தில் பெண்களை பாதுகாப்பும் எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. பெண்களை பாதுகாக்கும் பெண்களுக்கான நிவாரணங்களை வழங்கும் வரவு செலவு திட்டம் இம்முறை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தரப்பினர் கூறிய போதும் பெண்களை பாதுகாக்கும் எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை என ஜேவிபியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் பெண்களின் பாதுகாப்பு குறித்தும் சமூகத்தின் பாதுகாப்பு குறித்தும் பேசும் அரசாங்கம் இலங்கையில் வாழும் திருநங்கைகளின் பாதுகாப்பிற்கு எந்த நடவடிக்கை என்ன என அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வரவு செலவு திட்டம் மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே இதனை கேட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையகத்தில் தோட்டத் தொழிலாளர்களின் ஒரு லட்சத்து பத்தாயிரம் பேர் பெண்கள். இவர்களின் பாதுகாப்பு குறித்து அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? தொழிற்சாலைகள் அதிகமானவர்கள் பெண்கள். இன்று கடன் பெற்றுள்ளவர்களில் அதிகமானவர்கள் பெண்கள். கடன் தொல்லைகளில் அதிகமான பெண்களை உயிரிழந்துள்ளனர். இந்த பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன? வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வரவு செலவு திட்டத்தில் முன்வைத்துள்ள முன்மொழிவுகள் என்ன எனவும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார்.
சம்பந்தன் தலைமையிலான குழு ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் தலைமையிலான பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை இன்று சந்தித்துள்ளது. குறித்த சந்திப்பின் போது கல்முனை வடக்கு உபபிரதேச செயலகத்தை பிரதேச செயலகமாக தரமுயர்த்தி தருமாறு கடும் அழுத்தத்தை கொடுத்துள்ளனர். பிரதமருடனான தமிழ் தேசிய கூட்டமைப்பினரின் சந்திப்பின் போது உள்ளக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் வஜிர அபேவர்த்தனவும் பிரசன்னமாகியுள்ளார். இவ்விடயம் சம்பந்தமாக தனது அமைச்சின் இராஜாங்க அமைச்சரான ஹரீஸிடம் அமைச்சர் வஜிர அபேவர்த்தன தெரியப்படுத்திய போது அதற்கு இராஜாங்க அமைச்சர் ஹரீஸ் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போது மிக காரசாரமாக அவ்விடயத்தை எதிர்த்து இராஜாங்க அமைச்சர் உரையாற்றியமை குறிப்பிடத்தக்கது. குறித்த விடயத்தில் முஸ்லிம் காங்கிரஸை மீறி எதுவும் செய்ய மாட்டேன் என பிரதமர் அரசியல் குழப்ப நிலை ஏற்பட்ட காலத்தில் வாக்குறுதியினை வழங்கிவிட்டு தற்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அழுத்தத்தின் பேரில் பிரதமரும் அமைச்சரும் சில நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை எந்த காரணத்தை கொண்டும் அனுமதிக்க முடியாது எனவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இது தொடர்பில் நடவடிக்கையினை எடுக்க வேண்டும் எனவும் தனது கட்சித் தலைவர் இராஜாங்க அமைச்சரான ஹரிஸ் வலியுறுத்தியுள்ளார். இது சம்பந்தமாக பிரதமருடன் தீர்க்கமான பேச்சுவார்த்தை ஒன்றை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் கடுமையான நிலைப்பாட்டையும் தெரிவிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வேலைவாய்ப்புகளை வழங்க துரித நடவடிக்கை எடுக்கப்படும் முன்னாள் ஜனாதிபதி. வடக்கில் நெசவு கைத்தொழிற்சாலை அபிவிருத்தி செய்து அதனூடாக வேலைவாய்ப்புகளை வழங்க துரித நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட செயலகத்தில் மாவட்ட அரசு அதிபர் I am Hanifa தலைமையில் நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், வடபகுதியில் போரால் பாதிக்கப்பட்டுள்ள பலரும் இன்று பொருளாதார ரீதியாக பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளனர். அதில் பெண்களின் நிலை அதிகம் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. அத்துடன் வடக்கில் வேலையில்லா பிரச்சினையையும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வடக்கில் நெசவு கைத்தொழிலை விருத்தி செய்ய இந்த அரசாங்கத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் பலர் வேலை வாய்ப்புகளை பெறக்கூடியதாக இருப்பதுடன் பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும். இதனை எவ்வாறு முன்னேற்றுவது என்பது குறித்து கலந்துரையாடப்பட்டது என தெரிவித்துள்ளனர்.